விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த அங்கணிக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ பெரியபாளையத்து அம்மன், ஸ்ரீ கங்கை அம்மன், ஸ்ரீ காளி அம்மன் ஆகிய கோவில்களில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடந்த எட்டாம் தேதி காலை விக்னேஸ்வர பூஜை மற்றும் கிராம தேவதை பூஜை, குலதெய்வ பூஜை, யாகசாலை அலங்காரமும், மாலை ஆறு மணிக்கு முதல் கால பூஜையும் தீபாராதனையும் நடைபெற்றது. ஒன்பதாம் தேதி காலை இரண்டாம் கால பூஜையும், இரவு ஆறு மணிக்கு மூன்றாம் கால பூஜையும், மகா பூர்ணாகுதி, தீபாராதனையும், அதனைத் தொடர்ந்து இன்று காலை ஆறு மணிக்கு நான்காம் கால பூஜையும், யாத்ராதானம், கடம் புறப்படுதலும், ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மயிலம் பொம்மபுர ஆதீனம் இருபதாம் பட்டம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் புனித நீரை கோபுர கலசத்திற்கும், அதனைத் தொடர்ந்து மூலவர் அருள்மிகு ஸ்ரீ பெரியபாளையத்தம், ஸ்ரீ கங்கையம்மன், ஸ்ரீ காளியம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கலசம் களில் இருந்த புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இக்கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் டாக்டர் சேகர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் இரா மாசிலாமணி, மயிலம் ஒன்றிய செயலாளர் செழியன், மயிலம் ஒன்றிய குழு உறுப்பினர் வசந்தா, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் விஜயகுமார் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவை சிறப்பித்தனர். விழா ஏற்பாடுகள் திருப்பணிக் குழு தலைவர் முன்னாள் மயிலம் ஒன்றிய பெருந்தலைவர் மலர்மன்னன் தலைமையில் செய்யப்பட்டிருந்தது.